Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜயில் ரொம்பவே சூப்பர் ஹிட்டாக ஓடிட்டு இருக்க ஒரு சீரியல் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டில் சக்திவேல் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கு. இந்த சீரியல் லான்ச் ஆகி இப்போ வரைக்கும் நல்லா தான் போயிட்டுருக்கு. ஓரளவுக்கு ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டில் நல்ல ஒரு டிஆர்பி தான் வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் ரொம்ப பெரிய ஷாக் என்ன அப்படின்னா, இதோட தெலுங்கு வேர்ஷன் வந்து ரீசெண்டாக சத்யபாமா அப்படின்னு சொல்லி லான்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த சீரியல் வந்து லாஸ்ட் டே ஷூட் முடிஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு ஷாக்கிங்கான ஒரு இன்ஃபர்மேஷன். என்னடா இது, தமிழில் பார்த்துட்டு தெலுங்குல வந்து லான்ச் பண்ணாங்க, நல்ல ஒரு வரவேற்பு இருந்தது. ஏன்னா அந்த பேர் வந்து ஆல்ரெடி ப்ரீவியஸாக ஸ்டார் மால ஒரு ப்ராஜெக்ட் வந்து சேர்ந்து ஜோடியாக பண்ணியிருந்தாங்க. மறுபடியும் அந்த ஜோடியே செகண்ட் டைம் வந்து பேர் பண்ணுறாங்க அப்படின்னும் போது அவ்வளோ ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த ஜோடி, இந்த சீரியல் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லி. நம்மளோட மிஸ்டர் மனைவி சீரியலில் ஹீரோயினாக நடிச்சிருந்தாங்க இல்லையா டெப்ஜானி, அவங்களும் அதே மாதிரி அவங்களோட பேர் பண்ணி வேற ஒரு சீரியலில் நடிச்சிருந்த ஹீரோவும் சேர்ந்து தான் அந்த சீரியல் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த சீரியலோட லாஸ்ட் டே ஷூட் முடிஞ்சிருச்சு அப்படின்னு ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஏன்னா சீரியல் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு டிஆர்பி அப்படின்றது தெலுங்குல இல்லை, 2+ டிஆர்பி தான் வாங்கிட்டு இருக்காங்க. மேபி அது ஒரு மெயின் ரீசனாக இருக்கும். ஏன்னா டிஆர்பி குறைஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக சீரியலை வந்து என் பண்ணிடுவாங்க. தெலுங்குன்னு இல்லை, தமிழ்லையும் அது நடந்துட்டு தான் இருக்குது. அந்த மாதிரி ஒரு காரணம் தான் போல இருக்குது இந்த சத்யபாமா சீரியலை வந்து என் பண்ணுறதுக்கு. நம்மளோட தெலுங்குல சக்திவேல் சீரியல் வந்து ரீமேக் பண்ணி போன சத்யபாமா அந்த சீரியல் வந்து எண்ட் ஆக போகுது. லாஸ்ட் டே ஷூட்டும் முடிஞ்சிருச்சு. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.